அல்லாஹ் மாலிக். என் அன்பு செல்லமே, என் அன்பு பிள்ளையே, நீ பெண்ணாக பிறந்திருக்கிறாய். ஒரு பெண்ணினுடைய கனவு என்ன தெரியுமா? திருமணம் ஆகி ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தன்னுடைய மடியிலே குழந்தையை கொண்டு வந்து அம்மா என்று அழைக்கச் செய்வது ஒரு பெண்ணினுடைய ஒரு கனவு. ஒரு ஆணினுடைய பெருமை என்ன தெரியுமா? தன்னுடைய கையிலே குழந்தையை கட்டிப்பிடித்து அப்பா அப்பா என்று சொல்ல வைக்கின்ற அந்த பெருமை, அந்த பெருமை. ஆனால் சில குடும்பங்களுக்கு அந்த ஆசை, அந்த அந்த கனவு, அந்த கனவு நிறைவேறாமலே போய்விட்டது. வாழ்க்கை முடிந்து போகிறது. அந்த வலி, அந்த வேதனை என்னவோ என்னவோ அது யாராலும் நிறைவு செய்ய முடியாது. எவ்வளவு பணம் இருந்திருந்தாலும் கூட, எவ்வளவு மற்ற அதிகாரங்கள் இருந்திருந்தாலும் கூட அப்படித்தான். மனைவி கணவனுடைய முகத்தை பார்க்காமல் கதவை மூடிக்கொண்டு அழுகிறாள். அவள் கண்ணீர் அந்த துளிகள் தல தலையணையை நனைக்கிறது நனைக்கிறது. அவனோ தனியாக உட்கார்ந்து கொண்டு பக்கத்திலே ஆடுகின்ற அந்த பிள்ளைகளை பார்த்து முகம் சுருங்குகிறான். இருவருக்கும் ஒரே கேள்வி, எப்பொழுது நம்முடைய கைகளிலே ஒரு குழந்தை வரும்? வழித்துணை சாயப்பா எல்லோருக்கும் வரம் தந்தார், எனக்கும் வரம் தர மாட்டாரா என்று அந்த பிள்ளை கேட்கிறான். மனதிலே ஒரே கிளேசம். சுற்றத்தார் கேட்ட கேள்விகள் அந்த காயத்தை இன்னும் ஆழமாக்குகிறது. மனதிலே வந்து வந்து போகிறது. இன்னும் பிள்ளை இல்லையா? இத்தனை வருடம் ஆகிவிட்டதே. மருத்துவரிடத்திலே போகிறீர்களா போனீர்களா? என்ன சொன்னார் மருத்துவர்? யாருக்கு குறை? என்ன பிரச்சனை என்கின்ற கேள்விகள் அவர்களுடைய உள்ளத்திலே கத்தியாக குத்துகிறது. அவளுக்கு குறை இருந்தால் வேறு திருமணம் செய்து கொள்ளுங்கள், அது வேறு. ஒரு ரகசியமாக வந்து நண்பன் சொல்வான், தாயே சொல்வாள். திருமணத்துக்கு ஐந்து வருடம் ஆகிறதாம். திருமணம் ஆகி ஐந்து வருடம் ஆகிவிட்டதாம். அப்புறம் பத்து வருடம் ஆகிறதாம். பிள்ளை இல்லாமல் இருக்கின்ற அந்த தம்பதிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு ஆண்டிலேயே கேட்கிறார்கள் கேள்வி. அந்த தம்பதிகளுடைய மனநிலை நொறுங்கி போகும். உறவினர்களுடைய அந்த பார்வை கூட அவர்களுக்கு அவமானமாக மாறிவிடும். திருவிழாவிற்கு போகாமல், கூட்டத்தோடே போகாமல் தனித்தனியாக ஒதுங்கி ஒதுங்கி போய் அந்த தரிசனத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். அப்படியே ஒதுங்கி வாழ்ந்து விடுகிறார்கள், ஒதுங்கி போகிறார்கள், ஒதுக்கி வைக்கிறார்கள், ஒதுங்கியே வாழ்ந்து விடுகிறார்கள்.
அவர்களுடைய வீடு வெறிச்சோடி போகிறது. குழந்தையினுடைய சிரிப்பு ஒலிக்க வேண்டிய அந்த இடத்திலே அமைதியாக சோகம் மட்டுமே நிறைந்திருந்தது. சோகம் மட்டுமே நிறைந்திருக்கிறது. என் பிள்ளைகளே, இந்த வலியை எல்லாம் இந்த வலியை எல்லாம் நான் அறிவேன். உன்னுடைய கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். சமுதாயம் உனக்கு அவமானத்தை தந்திருக்கிறது, அவமானத்தை தந்திருக்கிறது. நான் வெகுமானத்தை தருகிறேன். ஆனாலும் உன்னுடைய பாபா உன்னை ஒரு காலும் கைவிடவே மாட்டேன், உன்னை விட்டு விலகவே மாட்டேன். உன் குறை எனக்கு தெரியும். பிள்ளை பாக்கியம் தருவேன். பால் குட ஊர்வலத்திலே நீ வந்து பால் எடுத்து கொண்டு வந்து குடத்தை தூக்கி கொண்டு வந்து ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று சொல்லி அழுது என் சன்னதிக்குள் வந்து அந்த பால் அபிஷேகம் செய்தாயே, உன்னுடைய அந்த வாழ்க்கைக்கு தேவையான அந்த கருவை, அந்த கருப்பையை வலிமையாக்கி உன்னுடைய கணவனுடைய அந்த சக்தியை வீரியமாக்கி நான் குழந்தை பாக்கியம் தருவேன். அந்த மஞ்சள் உபயோகத்தம் செய், அது கருப்பையை இன்னும் வலிமையாக்கும். கருவுற்று குழந்தையை பெறுகின்ற வலிமையை இன்னும் அதிகமாக்கும். அன்னதானத்தை செய். பசித்தவனுடைய வயிறு நிறைந்தால் அவன் சிரிப்பு உன்னுடைய வீட்டுக்குள் சிரிப்பாக வந்து மலரும், விளையாடும். அந்த சிரிப்பே உன்னுடைய பிள்ளையை சிரிப்பாக மாற்றும். நீ சிந்த அந்த நீ சிந்திய அந்த கண்ணீரை நான் வீணாக்கவே மாட்டேன். இன்று உன்னை இந்த உலகம் கேலி செய்திருக்கலாம், செய்திருந்தாலும் நாளை உன்னுடைய வீட்டிலே ஒரு குழந்தையை சிரிக்கின்ற பொழுது சிரிக்கின்ற வகையிலே அதே உலகம் உன்னை உன்னை வாட்டிய, வதைத்த, அவமானப்படுத்திய அந்த உலகம் கைதட்டி பாராட்டக்கூடிய நல்ல நிலையை உனக்கு நான் மாற்றி தருவேன். அன்பு செல்லமே, சோகமாக இருக்காதே. அவமானத்தை தாங்கிக் கொள், நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய அப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மனதிலே வைத்துக்கொள். நான் உன்னுடைய துன்பத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காட்டுவேன். நான் உன்னுடைய கண்ணீரை, பிள்ளையினுடைய சி அந்த சிரிப்பை தந்து உன்னுடைய சிரிப்பை நான் பார்த்து அழகு பார்ப்பேன். அந்த நாளை, அந்த நாளுக்காக நீ காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். உன்னுடைய வீட்டு வாசலிலே குழந்தையினுடைய கால் சத்தம் கண்டிப்பாக கேட்கும், கொலுசு சத்தம் கேட்கும். உன்னுடைய வீட்டு வாசலிலே விளையாடும். அந்த நாள் நெருங்கிவிட்டது. அது என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய வாக்கு, என்னுடைய வாக்கு தத்தம், என்னுடைய வாழ்த்து, என்னுடைய வல்லமையை உனக்காக நான் முழுமையாக உபயோகிப்பேன். உன்னுடைய வாரிசை நான் வளர்த்து தருவேன். உன்னுடைய சமுதாயம், உன்னுடைய உன்னுடைய சமுதாயம், உன்னுடைய சந்ததிகள் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றுவார்கள். நிச்சயம் இந்த பிரார்த்தனை எனக்கான பிரார்த்தனை. என்னுடைய வழித்துணை பாபாவினுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே இதுவரை ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேலாக உன்னை போல நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு பிறந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எத்தனை நாடுகளில் இருந்து வந்து அதை பெற்றெடுத்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். உனக்கும் உனக்கும் உன் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லதொரு வாரிசு நீ வேண்டியது போல கிடைக்கும், கொடுப்பேன். அமைதியாக இரு, நடக்கும். நடக்கின்ற வரை நம்பிக்கையாக இரு, கிடைக்கும். குழந்தை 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 பேறு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னோடு நான் அப்பா வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு எல்லா வரத்தையும் தந்து கொண்டே இருப்பேன், தந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.